வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தா நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பயிற்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார். சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைகிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் 4 கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லா பயிற்சிகளையும் தனித்து நின்று செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய மேஷராசி நேர்களே, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பயிற்சி வந்தாலும் பரவாயில்ல, ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு குரு தான் சப்போர்ட் பண்ணணும், சனி தான் சப்போர்ட் பண்ணணும், ராகு தான் சப்போர்ட் பண்ணணும், கேது தான் சப்போர்ட் பண்ணணும்னு கிடையாது. எந்த கிரகம் இருந்தாலும் சரிங்க சார், நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நடத்த போகிறேன், ஏன்னா நான் நினைக்கிறது தான் கிரகமே நினைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே அதுவும் உண்டு தான். ஏன்னா மேஷத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்றவர். இந்த நவகிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்டில் இருக்கிறது சூரியன் தான். அப்போ சூரியன் என்ன நினைக்கிறாரோ அதை வச்சு தான் எல்லா கிரகமுமே வேலை செய்யும். அப்படிப்பட்ட சூரியனே அங்கே ஒரு பெரிய பொறுப்பில் மேஷத்தில் இருக்கும் பொழுது எல்லா கிரக பயிற்சியையும் ஒரே மாதிரி தான் திங்க் பண்ணுவாங்க மேஷ ராசிக்காரவங்க. நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் போய் உனக்கு அஷ்டமத்தில் குருவான், அஷ்டமத்தில் சனியா, ஏழரை சனியா அப்படின்லாம் மேஷத்தில் போய் சொல்லி பாருங்களேன். மற்ற ராசிக்காரவங்கள்ட்ட சொல்லும் போது கூட கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனால் மேஷ ராசிக்காரவங்கள்ட்ட சொல்லும் போது அதை அசால்ட்டாக எடுத்துப்பாங்க. அது எதுவாக இருந்தால் என்ன, நான் செய்கிறதான் செய்ய போகிறேன். இவ்வளவு தாங்க இந்த கிரகங்கள் நினைக்கிறது. உன்னுடைய நிலையிலிருந்து நீ என்றும் மாறாத. மேஷத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கிறது ராகு. ராகுனாலே தைரியம். இந்த தைரியத்தை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. இந்த தைரியத்தை நீங்கள் முதல்ல எடுத்துக்கணும். அது ஒன்று போதும். தைரிய லட்சுமி வந்துட்டானாலே எல்லா லட்சுமியும் பேக்கில் வந்துக்கிட்டே இருப்பா. இந்த தைரியத்தை ராகு பகவான் கொடுத்துருவார். இன்னிலிருந்து மேஷ ராசி இந்த கிரக பயிற்சிகளை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ராகு என்ன நினைக்கிறார்? நீ தைரியமாக இரு, நான் உன் பின்னாடி இருக்கேங்கிறார். ராகுக்காக துர்க்கை அம்மனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணணும் மேஷராசிக்காரர்கள். ராகுக்காக துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ண தைரியமாக நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சா, வீடாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், ஆஃபீஸ் வேலையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், சார் நான் தோத்துருவேன்னு நினச்சே பார்க்காதீங்க. மேஷத்துக்கு தோல்விக்கு ரொம்ப தூரம், டிஸ்டன்ஸு, சான்ஸே கிடையாது. நீங்களாம் நினச்சா தோல்வி கிட்டக்க வரும், நீங்கள் நினைக்கவே கூடாது.
அதுதான் உங்களுக்கு தைரியத்தை ராகு சொல்றார், நீ தைரியமா இரு ராஜா அப்படிங்கிறார். அதே கேது என்ன சொல்றார், 5வது வீட்டுக்கு வந்திருக்கிறார். உங்க ராசிக்கு 5வது வீடு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மத்தில் இருக்கார். சிம்மம் சூரியன் ஆட்சி பெற்ற வீடு. இப்போ என்னன்னா, நீங்க முன்னாடி பண்ண புண்ணியம், உங்க அப்பா, உங்க அம்மா, தாத்தா, பாட்டன், பூட்டன் இவங்கெல்லாம் பண்ண புண்ணியம், நீங்க பண்ண புண்ணியம், இது எல்லாம் என்ன பண்ணும், இப்போ கரெக்டான ரிட்டர்ன் உங்களுக்கு எல்லாமே ரிட்டர்னில் கொடுக்க போறார் கடவுள். அப்போ கேதுவும் சப்போர்ட் பண்ணுறார். ஆனால் என்ன, புண்ணியம் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். சார் நான் கொஞ்சம் நெஞ்சம் பாவம் பண்ணியிருக்கிறேன் சார், நான் எனக்கு தெரியும், எனக்கு அனுமதி இல்லாமல் சில விஷயத்தை செஞ்சுருக்கிறேன் சார், மற்றவங்க அனுமதி இல்லாமல் ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருக்கிறேன் சார்னு யாராவது மேஷ ராசிக்காரர்கள் செஞ்சிருந்தா, இதான் நோட் this point. நம்ம ஏதாவது ஒரு தப்பு நமக்கு தெரியாமல் ஒன்று பண்ணியிருந்தா, என்னென்ன தப்பு பண்ணக்கூடாது? பெண்ணுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, நம்பிக்கை துரோகம் எதுக்கு யாருக்குமே பண்ணக்கூடாது, ஜீவராசிகள்லேருந்து மனுஷ பிறவி வரைக்கும். இந்த நம்பிக்கை துரோகம் மட்டும் நடந்திருந்ததுன்னா தயவு செய்து சொல்கிற மேஷராசிக்காரர்கள் விநாயகர்கிட்ட தோப்பு கரணம் போட்டு மன்னிப்பு கேளுங்க. டெய்லி தோப்பு கரணம் போடுங்க, அவ்வளவுதான். அதுக்கு அப்பதான் ரிசல்ட் கிடைக்கும். இல்லைன்னா இப்போ வச்சு செய்வார். இந்த 18 மாசத்துல மேஷ ராசிக்காரவங்களுக்கு நாம் என்ன பண்ணமோ அதை உணர வைப்பார். ஒரு காலத்தில் இதுக்கு தானே ஆடினேன், இப்போ பாரு உனக்கு வந்தால் எப்படி இருக்குது, மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, உனக்கு வந்தால் ரத்தம். இப்போ எல்லாருக்கும் ஒன்று தான், எல்லாருக்கும் ரத்தம் தான். இப்படி தான் நான் சொல்கிறது புரியுதா? நமக்கு யாருக்கும் தக்காளி சட்னி கிடையாது, யாருக்கும் ரத்தம், எல்லாருக்கும் ரத்தம். பிரச்சனைன்னா எல்லாருக்கும் ஒன்று தான். இதை தான் கேது உணர வைப்பார். அப்போ இதை நம்ம ஏதோ தப்பு மட்டும் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கம்கமாக எதுவுமே செய்ய வேண்டாம். மேஷ ராசிக்காரவங்க பிள்ளையார்கிட்ட போயிட்டு டெய்லி காலையில் ஒரு 5 தடவை தோப்புக்கரணம், சாயந்தரம் 5 தடவை தோப்புக்கரணம் போட்டுக்க வேண்டியது. தெரியாமல் எது பண்ணியிருந்தாலும் அதான் சொல்லுவாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுடணும் மேஷ ராசிக்காரவங்க. இல்லைன்னா ஐயப்பனுக்கு ஏதாவது ஒரு மாலை போட்டுட்டு போகிறவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். இந்த 5ல் கேது இருக்கிறதுனால. ஏன்னா நம்ம அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நம்ம செய்த குற்றங்கள் பாவங்கள் எல்லாத்தையும் பொறுத்து காத்து ரட்சிக்கக்கூடியவர் ஐயப்பன். ஏகாந்தவாசி பிள்ளையாரும் ஐயப்பன் தான். அவ்வளோதான், மன்னிப்பு கேட்டுறமா முடிஞ்சு போயிடும். அடுத்தது சனி பகவான். இவர் என்ன பண்றாரு, திருக்கணிதப்படி 12ஆம் வீட்டுக்கு வந்துட்டாரு. உங்க ஏழரை சனி ஆரம்பமாயிட்டு. ஆனால் வாக்கியப்படி மார்ச் 6ஆம் தேதி தான் வராரு. ஆல்ரெடி அவர் 11ல இருக்கார் வாக்கியப்படி. 11ஓ 12ஓ சனியை இப்போ நம்ம எப்படி கொண்டு போகணும், சனி எப்படி நமக்கு இந்த சுச்சுவேஷன் இந்த பெயர்ச்சியில் அமைஞ்சிருக்கார் அப்படின்னா உங்களுக்கு விரயத்தை கொடுப்பார். ஏதாவது சும்மா இருக்கிற பணம் செலவாகும், அதை தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, தெரிஞ்சு செலவு பண்ணுங்க, பிடிச்சி செலவு பண்ணுங்க. பணம் வச்சிருக்கிறவங்க, பணம் இல்லாதவங்க என்ன பண்றது, நேரத்தை செலவு பண்ணுங்க.
செலவுங்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது, நேர காலங்கள். அம்மா அப்பாவோட உடம்பு சரியில்லையே, அம்மா அப்பாவுக்கு அவங்களோட உறவுகளோடு ஸ்பெண்ட் பண்ணுங்க டைமை. யாரையும் ஒதுக்காதீங்க. இந்த நேரத்தில் சனிக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, எல்லா உறவுகளையும் நேசி, எல்லா இடத்துக்கும் போ, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணு, எல்லாரோடு உறவாடு, யாரையும் வெறுக்காத. வெறுத்தினா நான் உன் இடத்துல வந்து உட்காந்துருவேங்கிறார். நான் பயமுறுத்தலை, ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன், அவ்வளோதான். நமக்கு ஒருத்தவங்க ஒரு வயசில் பெரியவங்க இல்லை சொந்தக்காரனுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு தேவையில்லை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நேராக அந்த தேவையிலேருந்து அந்த சொந்தக்காரனை போய் பார்க்கணும். என்னாச்சு, உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், நல்லா இருக்கியலா, அவ்வளோதான். அங்கெல்லாம் ஏன் இப்போ போவான்னு நினச்சிடக்கூடாது. நமக்கு முன்னாடி சனி விசாரிச்சுட்டு வந்து இங்கே வந்துடுவார். இந்த பாயிண்ட் புரியுதா? ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த இடம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இதை தான் சனி விரும்புகிறார். அப்போ சனிக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சனி உங்களுக்கு நீசமாக இருக்கிறதுனால மேஷராசிக்காரர்கள் நீங்கள் இன்வால்மெண்ட்டாக பணத்தை விரயம் பண்ணுறது மட்டும் இல்லை, நேரத்தை விரயம் பண்ணுங்க, மிச்சப்படுத்தாதீங்க எதையுமே. அவ்வளவுதான், இது போதும். மாற்றுத்திறனாளிகளுக்கு, திருநங்கைகளுக்கு உதவி பண்ணுங்க. யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க, எந்த உறவையும் அலட்சியப்படுத்தாதீங்க. எல்லாம் பேக்கில் திருப்பி ரிப்பீட்டில் வருவாங்க, ரிட்டர்ன். இப்போ அலட்சியப்படுத்தக்கூடாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது குரு. குரு பகவான் மூணாவது இடத்துக்கு வந்திருக்கார். இந்த குரு என்ன நினைக்கிறாரு? நான் உனக்கு எல்லாரையும் உணர வைக்கிறேன். பொதுவாக மேஷ ராசிக்காரவங்களுக்கு மட்டும் சீக்கிரமாக லெசன் கற்றுக் கொடுத்துருவார். எல்லாரையும் எல்லாரை பற்றி தெரிய வச்சுருவார். எல்லாரை பற்றி தெரிய வச்சுருவார். நீங்கள் ஒரு லெஜண்ட்டு. உங்களுக்கு கண்ணு முன்னாடி யார் வந்துனாலும் கண்டுபிடிச்சிருவீங்க, இவன் இதுக்கு தான் வந்திருக்கிறான், இவன் எப்படிப்பட்ட ஆள் தான், இவனை எப்படி மடக்கணும் அப்படின்னு. நீங்கள் லூஸ் டாக்கே முதல்ல பண்ண மாட்டீங்க. பண்ணுறீங்களா? பண்ணுறது கிடையாது, பண்ண மாட்டீங்களே. தேவையான பேச்சு தானே பேசுவீங்க. அப்போ குரு என்ன பண்ணுவார்? முக்காலத்தை உணர வைக்கிறார் இந்த நேரத்தில். Past, present, future. இந்த பாஸ்டையும் ப்ரெசண்ட்டையும் யார் உணர்றோமோ ஃபியூச்சர் வந்துருச்சுன்னு அர்த்தம். நேத்தி நடந்தது, எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும். இதை குரு சொல்றார். முடிஞ்சு போச்சு. இப்போ மேஷம் இன்னையிலேருந்து கவலை இல்லாமல் இருக்கலாம், யாரை பற்றியும் பயப்பட வேண்டாம். ஒன்றே ஒன்று, மேஷ ராசிக்காரர்கள் எல்லார்கிட்டையும், அதாவது பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா, பழைய பாட்டு இருக்குல்ல, அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு பணிவு கொஞ்சம் அதிகமாக வேணும். யாரை பார்த்தாலும் வணக்கம். ஒரு படத்தில் ஒரு சொல்லுவார்ல, கும்பிடு குருசாமியின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அது மாதிரி தான் இப்போ நம்ம என்னென்ன, நம்ம எல்லாருக்கும் வணக்கம் இதை நம்ம சொல்லணும்.
எல்லாருக்கிட்டையும் வணக்கம், கையெடுத்து இப்படி செய்யுங்க, இல்லை குட் மார்னிங் சொல்லுங்கள். ரெஸ்பெக்டு, நீங்கள் இப்போ ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்கன்னா ட்ரிப்புளாக எல்லாமே கிடைக்கும். ஸோ மேஷத்திற்கு கவலை கிடையாது, அதை தெரிஞ்சுக்கிங்க. இன்னையிலேருந்து நாள் நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது? இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நாம் இனிமே பயணம் பண்ணா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க, இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியுடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா? அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருவிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிறேன், இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.